விக்கிரமாதித்தன் கதைகள் 11. முன்கதை சுருக்கம். பயமுறுத்தும் இரவில் சற்றும் பயப்படாத விக்கிரமாதித்தன் பிணமரத்தில் ஏறி வேதாளத்தை பிடித்து கொண்டு கீழே இறங்கினான். அதை தன் தோளில் சுமந்து கொண்டு நகரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான். வழக்கம் போல வேதாளம் நக்கலுடன் பேச ஆரம்பித்தது. கலாமதியின் கணவன் விக்கிரமாதித்தா, இருள் நிறைந்த காட்டில் தனியாக நடப்பதற்கு பயப்படாதே. உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். விக்கிரமாதித்தன் அமைதியாக நடந்தான். வேதாளம் கதையை சொல்ல ஆரம்பித்தது. மருத நாட்டில் சூரியன் மற்றும் சந்திரன் என்ற இரு நண்பர்கள் வாழ்ந்தனர். ஒரு நாள் அவர்கள் கலாமதி என்ற அழகிய பெண்ணை சந்திக்கிறார்கள். அவளை இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள். ஆனால் கலாமதிக்கு இருவரையும் பிடித்திருந்தது. ஒருவனை மணந்து கொண்டால் மற்றொருவன் மனமுடைந்து விடுவான் என்ற காரணத்தால் யாரையும் திருமணம் செய்யாமல் தனியாக வாழ்கிறாள். ஒரு நாள் சந்திரன் வெளியூர் சென்ற நேரத்தில் திடீரென கலாமதி இறந்து போகிறாள். சூரியன் சடங்குகளை செய்து கலாமதியின் உடலை எரிக்கிறான். சோகத்தில் இனி திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று சத்தியம் செய்கிறான். சந்திரன் திரும்பி வந்த பிறகு இதனை அறிந்து துக்கம் தாழாமல் கலாமதியை எரித்த இடத்தில் குடிசை போட்டு தங்கிவிடுகிறான். 7 வருடங்களுக்கு பிறகு ஒரு சித்தர் சந்திரனுக்கு ஒரு மந்திர நூல் கொடுக்கிறார். அதில் ஒரு மந்திரம் இறந்தவர்களுக்கு உயிர் கொடுக்கும் மந்திரம். சந்திரன் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி கலாமதியை உயிருடன் கொண்டு வருகிறான். கதையை சொல்லிவிட்டு வேதாளம் கேட்டது, இப்போது கலாமதி யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் என்றது. விக்கிரமாதித்தன் சற்று யோசித்தான். பிறகு சொன்னான், கலாமதி சூரியனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இருவருமே அவளை உண்மையாக நேசித்திருந்தாலும் தன் வாழ்நாளை அவளுக்காகவே கழித்து இறுதியில் கலாமதிக்கு உயிர் கொடுத்த சந்திரனைத்தானே அவள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டது வேதாளம். விக்கிரமாதித்தன் புன்னகைத்தான். ஒரு பெண்ணின் கணவன் மட்டுமே அவளுக்கான இறுதிச் சடங்கு செய்ய முடியும், அல்லது இறுதிச் சடங்கு செய்தவனே அவளுக்கு கணவனாகிறான். மேலும் சந்திரன் அவளுக்கு உயிர் கொடுத்ததால் அவன் தாய் தந்தை ஸ்தானத்திற்கு உயர்ந்து விடுகிறான். எனவே கலாமதி இப்போது சூரியனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். சபாஷ் விக்ரமாதித்தா, சரியான பதில். ஆனால் நீ வாய் திறந்து பேசி உன் மௌனத்தை கலைத்து விட்டாய். எனவே உன்னிடமிருந்து விலகுகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறக்க ஆரம்பித்தது வேதாளம். தொடரும்.